The History பயணம் நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த லெபனான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் தொடங்கியிருக்கு. அந்த தாக்குதல் தொடக்கத்திலேயே ரொம்பவும் பயங்கரமாக இருந்ததாக செய்திகள் வருகிறது. லெபனான் மீதான தாக்குதலை தொடர்ந்து மறுபடியும் மத்திய கிழக்கில் பெரும் பரபரப்பு. இது போக உலகம் முழுவதும் ஏராளமான நாடுகள் ஆதரவு, எதிர்ப்பு, கண்டனம் அப்படி இப்படின்னு தொடர்ந்து எல்லா நாடுகளும் வழக்கம் போல ஒரு ஒரு அணிக்குள்ளே போய்கிட்டே இருக்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஐநா சபை வழக்கம் போல தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் சர்வதேச விதிகள் அனைத்தையும் இஸ்ரேல் மறுபடியும் மீறுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாங்க. இது போக இஸ்ரேல் உடனடியாக இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஐநா சபை உட்பட பல நிறுவனங்கள், அமைப்புகள், நாடுகள் கோரிக்கை வைத்திருக்கிறது. சரி, உள்ள இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன் இந்த தாக்குதல் நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, சில நாட்களுக்கு முன்பாக சிரியாவிடமிருந்து கைப்பற்றிய கோலன் ஹைட்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு பகுதி இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் சில பகுதிகள் இருக்கு. அந்த பகுதியில் ஒரு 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 தாக்குதல் வந்து நடக்குது, ஒரு ராக்கெட் தாக்குதல்னு வைங்களேன். அந்த தாக்குதலில் சில பேர் கொல்லப்படுகிறார்கள், குழந்தைகள் உட்பட. அனைவரும் யார் அப்படின்னு சொன்னாக்க இஸ்ரேலை சேர்ந்த யூதர்களாக இருக்கிறாங்க. இப்போ இந்த குண்டு வெடிச்சது யாரு, இந்த ராக்கெட் தாக்குதலை நடத்தினது யார் அப்படின்னு சொன்னாக்கா இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தலை, நாங்கள் எப்பவும் அப்பாவி உயிர்களை கொல்ல மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில அவங்க பதில் கொடுத்தாங்க. ஆனா இஸ்ரேல் இதை ஏற்றுக்கொள்ளலை. இது விடவும் பலமான ஒரு தாக்குதலை நாங்கள் உங்கள் மீது தொடுப்போம் அப்படின்னு வந்து அவங்க ஒரு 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 அறிக்கையை வந்து ரொம்ப அதிரடியாக வெளியிட்டிருந்தாங்க. அப்போவே டென்ஷன் ரொம்பவும் உச்சத்துக்கு போச்சு. இதை தொடர்ந்து லெபனான் மீதான அந்த ஒரு தாக்குதலை இந்த இஸ்ரேல் வந்து தொடங்குச்சு. சரி, இஸ்ரேல் லெபனானுடைய உள்ள போய் அந்த பெய்ரூட் அப்படிங்கிற அந்த தலைநகரத்தை வந்து ஏன் தாக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுது இல்லையா? ஏன்னா ஹிஸ்புல்லா வந்து முகாமிட்டு இருக்கிறது முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய எல்லை பகுதியில் அந்த லெபனானுக்கு உள்ள ஒரு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட பகுதியில் மட்டும்தான் அந்த ஹிஸ்புல்லா வந்து இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் உள்ள போய் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேல் அதுக்கான பதிலை சொல்றாங்க. கோலன் ஹைட்ஸ்ல இருந்த எங்களுடைய மக்கள் மீது தாக்குதல் நடத்தின ஹிஸ்புல்லாவுடைய தளபதிகள்ல ஒருத்தர் குறிப்பிட்ட அந்த ஒரு இடத்துல இருந்தார், பெய்ரூட்டுடைய புறநகரத்துல, அதனால தான் நாங்க அங்க குறி வச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த தளபதி அங்க கொல்லப்பட்டாரா அப்படின்னு சொன்னாக்க அந்த தாக்குதல் தோல்வியில் முடிஞ்சது. பொதுமக்கள் மட்டுமே அங்க கொல்லப்பட்டாங்க. இது வரைக்கும் நான்கு பேர் மரணம் அப்படின்னு சொல்றாங்க. இருபது பேருக்கும் அதிகமானவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய கட்டடங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. அந்த காட்சிகள்லாம் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. ரெண்டு குழந்தைகள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு புகைப்படம் வந்து வருது, அதையும் நம்ம பார்ப்போம். இது மூலியமா இஸ்ரேல் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, நாங்கள் மொத்த லெபனானின் மீதும் தாக்குதலை நடத்தி லெபனானை நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது தான். இதை இஸ்ரேலும் சில இடங்கள்ல அவங்க ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, மொத்த லெபனானையும் நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவோம்னு. ஒருவேளை அந்த கிரேட்டர் இஸ்ரேல் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக கூட இது இருக்கலாம். ஆனால் இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக இஸ்ரேலுடைய எல்லையை தாண்டி ஒரு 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 அபிஷியலான ஒரு தாக்குதலாகவே இது வந்து பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது, ரெண்டு நாடுகளுடைய ஒரு யுத்தமாக. ஆனால் இருபத்தி மூன்று கிலோமீட்டருக்குள்ள மட்டுமே அந்த ஹிஸ்புல்லா வந்து அந்த இஸ்ரேலுடைய எல்லைக்குள்ள இருக்கும் பொழுது லெபனானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நீ உங்களுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா நீங்க ஹிஸ்புல்லா கிட்ட பேசி அவங்கள பின்வாங்க வைங்க, அவங்க மொத்தமே அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய அவங்களுடைய மைண்ட் செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஹிஸ்புல்லா லெபனானுடைய முழு ஆதரவோடு தான் இங்கே இயங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பாக ஹிஸ்புல்லா இங்கே இயங்குது அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக லெபனானுடைய அரசுடைய ஆதரவு இல்லாமல் இது வந்து சாத்தியமாகாது. சரி, இந்த யுத்தத்தை தொடர்ந்து கூடவே இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. ஹமாஸோடைய முக்கியமான அரசியல் தலைவர்களில் ஒருத்தர் இஸ்மாயில் ஹனியா, அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அவருடைய வீட்டில் வந்து ராக்கெட் தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இது எங்கே நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானில் வந்து நடந்திருக்கு. ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானுக்கு இவர் யார் போனார் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ ஜனாதிபதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மசூத் பெஷ்கியான் அவர்களுடைய பதவியேற்பு விழா நடக்குது. அதுக்காக அந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்றதுக்காக தான் அவர் சென்று இருந்தார். போன இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு. சரி, இப்படி யார் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கே தெரியும், இஸ்ரேலுடைய அந்த உளவு பிரிவு மொசாட் அவங்க தான் அதை செஞ்சிருப்பாங்க. இப்போ இஸ்ரேலுடைய நிலைப்பாடு இது சம்பந்தமா என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நெதன்யாகு என்ன அறிவிச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, இந்த படுகொலை குறித்து யாரும் எதுவும் பேச வேண்டாம், கொஞ்சம் மௌனமா இருங்க கொஞ்சம் காலத்துக்கு அப்படின்னு எல்லா அமைச்சர்களுக்கும் அறிவுரை கூறியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இஸ்ரேலுடைய அந்த ஹெரிட்டேஜ் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மரபு பாரம்பரிய விஷயத்தை நிர்வாகம் பண்ற அந்த அமைச்சர், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான அசுத்தங்களை இந்த உலகிலிருந்து அப்புறப்படுத்தினா தான் இந்த உலகமே சுத்தமாகும் அப்படின்னு சொல்லி இதை வந்து ரொம்ப கொண்டாட்டமாக வந்து நாம் வரவேற்கணும் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. தங்களுடைய அவர் தன்னுடைய அஃபிஷியலான எக்ஸ் தளத்திலேயே வந்து அதை பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ இந்த படுகொலைக்கு பின்னால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் யூகிக்க முடியுது. அடுத்த விஷயம் இது சம்பந்தமாக என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த இஸ்மாயில் ஹனியா அவங்களுடைய இந்த படுகொலையை மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல நாடுகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இது போக ரஷ்யாவும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, ஈரானுடைய ராணுவ தளபதிகள்ல ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, எங்களுடைய வீட்டுக்கு விருந்தாளியா வந்தவங்களுடைய ரத்தத்தை இங்க சிந்த வச்சிருக்கிறாங்க, இதுக்கான விலையை சம்பந்தப்பட்டவங்க கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆக ஆதரவு, எதிர்ப்பு, கொண்டாட்டம் எல்லாமே இந்த உலகம் முழுக்க ஒரு சீரா இல்லாம பெரிய அளவில் அப்படியே அப்படியே சீர்குலைஞ்சிருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த லெபனான் மீதான இந்த தாக்குதல் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரப்படும்ங்கிறது நம்மளுக்கு உறுதியாகவே தெரிகிறது. என்ன மாதிரியான ரியாக்ஷன் மத்திய கிழக்குல நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம யூகிக்கிற மாதிரியே அவங்களும் யூகிப்பாங்க இல்லையா? அப்போ அமெரிக்கா இந்த விஷயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், யாரும் எதுக்காகவும் பொங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் வீசக்கூடிய ஒவ்வொரு குண்டும் அமெரிக்காவுடையது தான் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். இடையில எர்துகான் அவர்கள், துருக்கியோடைய அதிபர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, இதே மாதிரியான தாக்குதல் தொடர்ந்து நீங்க நடத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது காசால இப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா எங்களுடைய துருக்கி இராணுவம் உள்ளே நுழையும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து பேசியிருக்காரு. ஒரு அதிபராக இருக்கக்கூடியவர் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக இது வந்து ஒரு சாதாரண விஷயமா நம்ம கடந்து போக முடியாது. ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, அவர் ஒரு முறை சொல்லியிருந்தால் பரவாயில்ல, கிட்டத்தட்ட இரண்டு மூன்று முறை வேற வேற இடங்கள்ல பேசும்போது கூட இதே மாதிரியான விஷயத்தை வந்து அவர் வந்து சொல்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு மீட்டிங்கில் இப்படி பேசிட்டு இன்னொரு மீட்டிங்கில் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக எங்களுடைய துருக்கி இராணுவம் லெபனானுக்கு ஆதரவாக வரும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தையும் அவர் தெரிவிக்கிறார். அப்போது இதே மாதிரியான கருத்தை அவர் தொடர்ந்து தெரிவிக்கும் பொழுது துருக்கி உற்று நோக்கப்படக்கூடிய ஒன்றாகவே நமக்கு தெரிகிறது. அது காலம்தான் பதில் சொல்லணும். பார்ப்போம், அவர் வாயாலேயே வடை சுட்டு கொண்டு இருக்கிறாரா அல்லது செயலில் இறங்குறாரா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, துருக்கியுடைய இந்த பேச்சை வந்து இஸ்ரேல் எப்படி எடுத்துக்கிச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, துருக்கி அதிபர் எர்துகானை சதாம் ஹுசேனுக்கு கம்பேர் பண்ணி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இதே மாதிரி உங்களுக்கான நிலையும் வரும் எங்களை எதிர்த்தீங்க அப்படின்னா அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியும் சொல்லியிருக்கிறாங்க. உலகமே ஒரு பெரிய பரபரப்பான நிலைக்குள்ள மறுபடியும் போயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு இடத்துல போர், இன்னொரு இடத்துல ஒரு படுகொலை, இன்னொரு இடத்துல ஒரு அதிபருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது உலகம் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த உலகம் போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறதுங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் அந்த வேர்ல்டு வார் த்ரீ பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, நாளைக்கு ஆரம்பிச்சிட போகுதுன்னு, அதை நோக்கி நம்ம நெருங்குற மாதிரியே ஒரு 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 உணர்வு வந்து நமக்கு வருது இந்த நேரத்தில். அப்படிதான் நம்ம இதை சொல்லி ஆகணும். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.